வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. இன்றைய தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் 5000 புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கம். டாடா நிறுவனத்துடன் 9000 கோடி ரூபாய் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம். மீண்டும் அமைச்சராகிறார் பொன்முடி. பதவியேற்பு செய்து வைக்க ஆளுநருக்கு முதல்வர் கடிதம். திருச்சி மாநகராட்சி திமுக கவுன்சிலர் ராஜினாமா. தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக் கூட்டாளி கைது செய்யப்பட்டுள்ளார். செந்தில் பாலாஜியின் காவல் 26வது முறையாக மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. காங்கிரசின் தேர்தல் வாக்குறுதி, ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய், அரசு பணியில் 50% இடஒதுக்கீடு, காங்கிரஸ் வாக்குறுதி. உதகையில் மண் சரிந்து உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு ரூபாய் 2 லட்சம் நிதியுதவி வழங்க முதலமைச்சர் Mk Stalin உத்தரவு. நடப்பு நிதியாண்டில் இருந்து முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு சொத்து வரி, வீட்டு வரியில் விலக்கு, அரசாணை வெளியீடு. சிஏஏ சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விசிக சார்பில் மார்ச் 15இல் ஆர்ப்பாட்டம். குடியுரிமை திருத்தச் சட்டத்தை பாஜக அரசு நடைமுறைப்படுத்துவது நாட்டு மக்களை பிளவுபடுத்தவே வழிவகுக்கும் என்று சீமான் சாடல். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகிறது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம வீடியோக்கு கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு தமிழகத்தில் எந்த முதல்வர் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டும் பண்ணிடுங்க.